குடியிருந்து வரும் வீட்டை காலி செய்ய சொல்லி வீட்டின் உரிமையாளர் குத்தாலம் போலீசார் மிரட்டுவதாக குற்றம் சாட்டி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மூதாட்டி கதறல். மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா அருணகிரிநாதர் தெருவில் ஹாஜா மைதீன் என்பவரது வீட்டில் வசந்தா என்ற 77 வயது மூதாட்டி 15 வருடமாக குடியிருந்து வருகிறார். இவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் மனு அளித்து தான் குடியிருந்து வரும் வீட்டை காலி செய்ய சொல்லி வீட்டின் உரிமையாளர் மிரட்டுவதாகவும் அவருக்கு ஆதரவாக குத்தாலம் போலீசார் செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டி கதறி அழுதார். தொடர்ந்து மனு அளித்த இடத்தில் மயங்கி விழுந்தார். உடனடியாக அவருக்கு சுகாதாரத்துறை மருத்துவ இணை இயக்குநர் மருத்துவ உதவி செய்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை அளித்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். வசந்தா அளித்த மனுவில் 15 வருடமாக தான் குடியிருந்து வரும் வீட்டை காலி செய்ய சொல்லி உரிமையாளர் ஹாஜா மைதீன் அடியாட்களை வைத்து மிரட்டுவதாகவும் அவருக்கு ஆதரவாக குத்தாலம் போலீசார் செயல்படுவதாகவும் ஹாஜா மைதீன் வீட்டில்தான் வேலை செய்ததற்கான பணத்தை கொடுக்காமல் மிரட்டியதால் தான் குடியிருந்த வீட்டை பூட்டிவிட்டு தெரிந்தவர் வீட்டில் தங்கி இருப்பதாகவும் அரசு வழங்கும் முதியோர் உதவித்தொகையை கொண்டு வாழ்க்கை நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் குறித்து விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கும்படி மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவிட்டார். இந்த பிரச்சினை தொடர்பாக சாந்தா நுகர்வோர் நீதிமன்றத்தில் மனு அளித்த வழக்கில் சாந்தாவிற்கு எதிராக தீர்ப்பு வந்துள்ளதாகவும் வீட்டை காலி செய்யாமல் வீட்டை பூட்டிவிட்டு சென்று 8 மாதத்திற்கு மேல் ஆவதாகவும் குத்தாலம் காவல் நிலையம் வரவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.